ஒழுங்கு மரியாதையா என் கூட வந்து படு, தேர்தலில் பரபரப்பு. என்ன ப்ரோ சொல்றீங்க அப்படின்னா, நம்முடைய திருவள்ளூர் தனி தொகுதியில ஒரு 7 மாசத்துக்கு முன்னாடி, ஆகஸ்ட் மாசம்னு நினைக்கிறேன், ஆகஸ்ட் மாசத்துல இருந்தே வந்த நியூஸ் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, திருத்தணி தொகுதி எம்எல்ஏ வந்து பாத்தீங்கன்னா படுக்கையை பகிர்ந்து கொள் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை வந்து அழைத்தார் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் எல்லாம் வெளியாகி இருந்த ஒரு சூழ்நிலையில தான் அது தேர்தலில் எதிரொலிக்கும். நான் வந்து தமிழக முதலமைச்சரிடம் சொல்லிவிடுவேன், சொல்லிக்கோ, அதுக்கு உங்களுடைய பதவிகள் நீக்கப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறார் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய பெண் நிர்வாகிகளே திமுகவின் இருக்கக்கூடிய மிக முக்கியமான புள்ளிகளை கிழித்த காட்சிகளை நம்ம வந்து பார்த்திருந்தோம். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிறைய சர்ச்சைகள், சிக்கல்கள் என்பது திமுகவில் இருக்கு. ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறத நம்மளால வந்து பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேலையில தான் இப்படிப்பட்ட அசிங்கங்களும் அவ்வப்போது வந்து நடைபெறுகிறது அப்படின்றத இங்க நம்மளால வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒழுங்கு மரியாதையா என் கூட வந்து விடு அப்படின்ற மாதிரியான சில விதமான தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்க பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, தமிழகத்துடைய முதலமைச்சர் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையை நோக்கி நகர்வை வந்து எடுக்க போறாங்கன்றது முக்கியம். ஏன்னா ஏற்கனவே திருவள்ளூர் தொகுதியில ஆவடி நாசர் அப்படின்றவரை வந்து அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கியது ஒரு பிரச்சனை. அதே போல வந்து திருத்தணி தொகுதியுடைய எம்எல்ஏ, அடா பாவிங்களா, திருத்தணின்றது எவ்வளவு ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணிய ஸ்தலம், அங்க இருக்கக்கூடிய திமுகவின் எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா தங்களை இப்படியெல்லாம் வந்து பண்றாருன்னு சொல்லிட்டு சொல்வது எவ்வளவு திமுகவிற்கு ஒரு வெட்க கேடானது என்பதை நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இப்பேற்பட்ட திமுகவுடைய நிர்வாகிகளை எல்லாம் டோட்டலா வந்து தமிழ்நாட்டுடைய சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின்ஜி வந்து பார்த்தீங்கன்னா மாத்துவார், மாத்துறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து உறுதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருபுறம் தகவல்கள் என்பது வெளியாகிக்கிட்டு இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. உண்மையிலேயே அப்படிதான் வந்து கூப்பிட்டாரா அல்லது கூப்பிட்டதற்கான அறிகுறிகள் இருக்குமான்றதை எல்லாமே வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். என்னென்ன நடக்குது அரசியல், அடுத்து என்னென்ன நடக்க போகுதுன்றத எல்லாத்தையுமே A to Z one by ஒன்னா ஒன் பை ஒன்னா வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். இது எல்லாமே திமுகவிற்கு ஒரு இழுக்கை ஏற்படுத்தும். ஓகேங்களா? இது சும்மா திமுக வந்து பெருசா இது என்ன பண்ணிட போகுதுன்னு நீங்க நினைச்சிட்டு விட்டுறலாம். திமுகவிற்கு ஒரு கேவலமான ஒரு இழுக்கை வந்து இது ஏற்படுத்தி விடும். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பாயிண்டா வந்து பார்க்கப்படுகிறது நண்பர்களே. நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் அவர்களே, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களே, இது போன்ற விஷக்கிருமிகளிடமிருந்து கட்சியையும் கழகத்தையும் தாங்கள் தான் காப்பாற்ற வேண்டும். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. ஒழுங்கு மரியாதையா என் கூட வந்து படுத்து விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்வதெல்லாம் ஒரு அபத்தமான குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டை வேறு யாரேனும் முன்வைத்தாலும் கூட வந்து பரவாயில்லை. திமுகவில் இருக்கக்கூடிய பெண்கள், பெண்மார்கள் வந்து சொல்வது என்பது மிகவும் வெட்கக்கேடானது இது போன்ற நபர்களுக்கு. ஸோ இது போன்ற நபர்கள் அடுத்த தேர்தலில் எப்படி நிற்பார்கள் என்பதும் ரொம்பவே கஷ்டமா பார்க்கப்படுது. சங்கடமாயிடாது, வெட்கமா இல்லை? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, என்ன அப்படின்னு சொல்லிட்டு.